தங்கவயலின் இன்றைய செய்தி. வார்டு நம்பர் நான்கு சமூக பணியாளர் திரு பாண்டியன் அவர்களின் பாராட்டு தக்க செயல். ஸ்விம்மிங் பாத் லைன் அருகே உள்ள ரயில்வே அண்டர்பாஸ் பகுதியில் மக்கள் தொடர்ந்து குப்பை கொட்டி வந்ததை கவனித்த அவர் பலமுறை சுத்தம் செய்தும் பிரச்சனை நீங்காததால் இன்று சுவருக்கு வண்ணம் பூசி அதன் மேல் வண்ண வண்ண மலர்களின் ஓவியங்களை வரைந்தார். மேலும் சாலையோர குப்பைகளையும் தாமே அகற்றி பகுதியை சுத்தமாக வைத்தார். அவரது இச்செயல் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது.
சார் எல்லாருக்கும் வணக்கம். இது வார்டு நம்பர் ஃபோர் சேர்ந்த அண்டர் பாஸ், இது ரயில்வே அண்டர் பாஸ். நீங்க நீங்க நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா செடி குப்பை எல்லாம், மழை சீசன் வேற, ஃபுல்லா சேறு சகுதியமா இருந்துச்சு. நான் அடிக்கடி க்ளீன் பண்ணது எனக்கு ரொம்ப பேஜாராகும். க்ளீன் பண்ண பண்ண கூட அப்போ கூட எடுத்து அந்த ஜனங்க வந்து குப்பை கொட்டினே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொந்த காசுல இந்த பெயிண்டிங் எல்லாம் பண்ணி இந்த டிராயிங் எல்லாம் வரைஞ்சி நான் இன்னைக்கு பண்ணியிருக்கிறேன். ஜனங்களுக்கு எனக்கு ரிக்வஸ்ட் இதுதான். நேற்று வந்து இவர் நம்ம கவுன்சிலர் தங்கராஜ் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். இது போல் மைனிங் ஏரியாவுக்கு வெறும் முப்பது பேர் தான் சானிடைசர் ஒர்க்கர் வந்து இருக்கிறாங்க. அவங்கள அவங்கள கூட பல பேர் வந்து உடம்பு சரியில்லை அது இதுன்னு லீவ் போட்டுறாங்க. அதனால வந்து வாரத்தில் ஒரு ஒரு நாள் தான் நம்மளுக்கு ஷெடியூல் வருது க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு நாள் ஷெடியூலில் வந்து நாலு பேரை வச்சு நம்ம ஒன்றும் க்ளீன் பண்ண முடியாது. இருந்தாலும் என் சொந்த காசுக்கு போட்டு கூட நான் நிறைய க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இது பாருங்க, இந்த செடிங்கள்லாம் இருந்துச்சு எல்லாம் அது நான் ஆள் வச்சு கட் பண்ணேன். ஏன்னா நம்ம மக்கள் இந்த பக்கம் வராங்க போகிறாங்க. முக்கியமாக வந்து நான் சொல்லுவேன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்க சார். நான் காலையிலேருந்து இது வரலாம் இங்கே தான் இருக்கிறேன். நிறைய காரு இந்த ஹைஃபை காருங்கெல்லாம் வந்து வருதுங்க. ஏன்னா இந்த சைனாடு பார்க்கறதுக்கு வராங்க. அதனால வந்து நம்ம உலகத்தின் அகத்தின் முகத்தில் தெரியுன்ற மாதிரி நம்ம சுத்த சுகாதாரத்தை பார்த்தா வந்து ஒரு ஊர் ஒரு இது எடை போடுவாங்க, இந்த ஊர் எப்படி என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. அதனால ஜனங்களுக்கு நான் ரிக்வஸ்ட் பண்றேன், தயவு செய்து குப்பை இங்கே இல்லை எங்குமே போடாதீங்க. தயவு செய்து எங்குமே போடாதீங்க. ஏன்னா குப்பை வண்டி வீடு வீடு முன்ன மாதிரி இல்லை. ஸ்வச்ச பாரத்ன்ற ஒரு ஸ்கீம்ல உங்களுக்கு வந்து வீட்டாண்டே வண்டி வருது, ஒரு நாள் வரலாம் கூட மறுநாள் கண்டிப்பா வருதுங்க. நீங்க அந்த டஸ்ட்பின் கொடுத்துக்கிறோம், அந்த டஸ்ட்பின்ல வச்சு நீங்க வந்து கண்டிப்பா அந்த வண்டியில போடணும்னு கேட்டுக்கிறேன். இன்னொன்னு வந்து இந்த வெளியிலிருந்து வரவங்க எல்லாம் அழகா வந்து கேரி பேக்ல குப்பையை கேரி பண்ணி அந்த அழகா விசிறிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்குன்னா மறைவா ஒரு இடம் இருக்கணும். இப்படி வ- வளைஞ்சோம்னா இந்த பக்கம் யாரு யாரும் இல்லை, போட்டு போயினே இருந்துறாங்க. இல்லைன்னா கொஞ்சம் முன்ன வராங்க, போட்டு டவுனு அந்த சைடு எல்லாம் எடுத்துன்னு வந்து இங்க போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட நான் ரிக்வஸ்ட் பண்றேன், தயவு செய்து உங்க நம்ம ஊர் இது நம்ம சுத்தமா வச்சுக்கணும். நாளைக்கு சுத்தம் இல்லைன்னா வந்து அந்த கவுன்சிலரை வந்து கை காட்டக்கூடாது. எனக்கு எல்லா ஜனங்கள்லாம் ஒ- ஒத்துழைத்து இந்த குப்பை போடாத மாதிரி நீங்க வந்து ஆஹ், எனக்கு சப்போர்ட் பண்ண கேட்டுக்கிறேன். இன்னொன்று வந்து அஞ்சு நாள் இருக்குது எங்களது அவ்வளோ பதவி முடியறதுக்கு. அந்த அஞ்சு நாளுக்கு இதுன்ற நான் கூட நான் பாரபட்சம் பார்க்காத நான் க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா அஞ்சு நாள் கிட்ட ஒரு நாள் கிட்ட நம்மளுக்கு ஓட் போட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம வேலை செய்யணும், அதான் நம்ம கடமைன்னு சொல்லிட்டு பண்ணின்னுக்கிறேன். நிறைய வேலை நான் பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு வேலை நான் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்மளோட பீரியட் முடிஞ்சு இருந்தாலும் நான் இல்லாத அத்த அதான் இந்த அஞ்சு நாள் ஆயிட்டு பிறகு இல்லைன்னா கூட அந்த வேலை கண்டிப்பாக நடக்கும், நடந்தே தீரும். நான் விடமாட்டேன். கவுன்சிலர்லாம் கூட நான் பப்ளிக்காக போய் சண்டை போட்டு நான் எல்லா வேலையும் நான் வாங்கி நான் பண்ணுவேன். ஏன்னா வந்து என்னை பிளட்டில் வந்து சர்வீஸ் வந்து எனக்கு கலந்தது கை, சுத்தமான கை. யாருக்கிட்டையும் நான் வந்து ஒரு ரூபா ஏரியாவில் ஒரு ரூபா நான் யாருக்கிட்ட வந்து இந்த டெத் சர்டிஃபிகேட்டுக்கோ பர்த் சர்டிஃபிகேட்டுக்கோ இல்லை கேஸ்ட் சர்டிஃபிகேட் இன்கம் சர்டிஃபிகேட் எது கேட்டாலும் நான் அவங்களால இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஆஹ், எந்த ஃபீஸு அந்த ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு ஐம்பது ரூபா அதை கூட நானே போட்டு நான் பண்ணிக்கிறேன். யாருக்கிட்ட நான் ஒரு ரூபா வாங்குனதில்ல. அதனால வந்து எனக்கு வந்து ஜனங்கள்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணிக்கிறாங்க. கவுன்சிலருங்களை வந்து இது போல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பாராட்டிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கெல்லாம் நன்றி.
வந்து நமக்காக அரும் பாடுபட்டு அப்பப்போ வந்த லைட் இல்லையா, இது இல்லையா, என்ன இல்லைன்னு கேட்குறாரு. இன்னைக்கு மாத்திரம் அஞ்சு டிராக்டர் மண் எடுத்தாருங்க. குப்பையை அஞ்சு டிராக்டர் எடுத்தாரு. காலையிலேருந்து எங்கே போல அவர் சொந்த காஸ்ட்டு நாசாலாம் வாங்கி கொடுத்து பார்க்குறாரு. இங்கெல்லாம் நிறைய பாம்பு இருக்குது, அதனால வேண்டிய அடிக்கடி மாசத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த லைட் எரிஞ்சா அந்த லைட் எரிஞ்சான்னு கேட்டுன்னு போறாரு. அதனால நம்ம எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஓட்டு போட்டு நெக்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்கணும்னு நம்ம வட்டார சார்பிலையும் எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சார்பிலையும் எங்கள் குடும்பத்து சார்பிலையும் அவருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கொண்டு இது முடிக்கிறேங்க.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்க வயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே.
ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.